சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மானியத்தில் முதலமைச்சரின் சோலார் பம்ப் செட் விவசாயிகளுக்கு 80% மானியம் தரும் சூப்பர் திட்டம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சோலார் பேனல்கள் மூலம் சூரிய ஒளியில் இருந்து மின்சாரம் தயாரிக்கும் நடைமுறை பல துறைகளில் செயல்பட்டு வருகிறது. அந்த வகையில் விவசாய துறையிலும் சோலார் நடைமுறையை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவே தமிழக அரசு முதலமைச்சர் சோலார் பம்பு செட்டு மானிய திட்டம் என்ற திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டம் குறித்து சேலம் மாவட்ட விவசாயிகளுக்கு முக்கிய அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான அறிக்கையையும் மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டிருக்கிறார். அதன்படி தமிழகத்தில் விவசாயத்திற்கு தேவையான மின்சாரம் இலவசமாக வழங்கப்பட்டு வந்தாலும் சூரிய ஒளியில் இருந்து மின்சாரம் தயாரிக்கக்கூடிய சோலார் நடைமுறையும் பெரும் வரவேற்பினை பெற்று வருகிறது. இதற்கு காரணம் சுற்றுச்சூழலையும் பாதிக்காத வகையில் இந்த திட்டம் உள்ளதுதான். முதலமைச்சரின் சூரிய சக்தி பம்பு செட்டுகள் திட்டம். அதனால்தான் சோலார் நடைமுறையை விவசாயத்திலும் பயன்படுத்த தமிழக அரசு முடிவெடுத்தது. இதற்காகவே 3 வருடங்களுக்கு முன்பு முதலமைச்சரின் சூரிய சக்தி பம்பு செட்டுகள் திட்டம், அதாவது Chief Minister Solar Power Pump Set Subsidy Scheme என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தி செயல்படுத்தியும் வருகிறது. கிணற்று பாசனத்திற்கு மின்சார தேவை அதிகரித்து வரும் நிலையில் சூரிய சக்தியை சோலார் பேனல்கள் மூலம் மின்சாரமாக தயாரித்து அதை விவசாயத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்பதே இத்திட்டத்தின் பிரதான நோக்கமாக உள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு 70% மானியத்தில் சோலார் பம்பு செட்டுகள் அமைத்து தரப்படுகின்றன. இதனால் பகல் நேரத்தில் சுமார் 6 முதல் 8 மணி நேரம் வரை தடையற்ற மின்சாரத்தை பெற்று கிணற்று பாசனத்தையும் விவசாயிகளால் எளிதாக மேற்கொள்ள முடியும். மேலும் ஆவணங்கள் என்னென்ன தேவை இதற்கு? இந்த திட்டத்தின் பலனை பெற வேண்டுமானால் ஏற்கனவே கிணறு அமைத்து மின் இணைப்பு இல்லாமல் டீசல் என்ஜின் மூலமாக பாசனம் மேற்கொள்ளும் விவசாயிகளாக இருக்க வேண்டும். ஒருவேளை புதிதாக கிணறு அமைத்து இருந்தால் அது அரசு வரையறுத்துள்ள நிலநீர் பாதுகாப்பான குறுவட்டங்களில் இருந்தால் மட்டுமே பயன்பெற முடியும். எனவே ஆதார் கார்டு, சிறு குறு விவசாயிக்கான சான்றிதழ், பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, வங்கி கணக்கு புத்தகத்தின் முதல் பக்கம், சொந்த நிலத்திற்கான சிட்டா மற்றும் அடங்கல், ஆதிதிராவிட பழங்குடியின பிரிவை சேர்ந்தவராக இருந்தால் சாதி சான்றிதழ் போன்ற ஆவணங்களை வைத்திருக்கும் விவசாயிகள் pmkusum.tn.gov.in என்ற வெப்சைட்டிலோ அல்லது உழவன் செயலி மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம். மேலும் சிறு குறு விவசாயிகளுக்கு 80% மானியம் நிலையில் சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு செய்திக்குறிப்பை வெளியிட்டிருக்கிறார். அதில் விவசாயிகள் நீர் பாசனத்திற்கான மின்சார தேவையினை பெறுவதற்கு முதலமைச்சரின் சூரிய சக்தி பம்பு செட்டுகள் திட்டத்தின் கீழ் மின் கட்டமைப்புடன் சாராத தனித்து சூரிய சக்தியால் இயங்கும் பம்பு செட்டுகள் ஒன்றிய அரசின் வரையறுக்கப்பட்ட விலையில் அரசு மானியத்தில் வேளாண்மை பொறியியல் துறையின் மூலம் அமைக்கப்பட்டு வருகிறது. சூரிய சக்தியால் இயங்கும் பம்பு செட்டுகள் மூலம் மின் இணைப்பின்றி பகலில் சுமார் 8 மணி நேரம் வரை பாசனத்திற்காக தடையில்லா மின்சாரத்தினை பெற முடியும். மேலும் இதற்கு தகுதிகள் நிபந்தனைகள் என்னவென்றால் மின் இணைப்பு இல்லாத பாசன ஆதாரமுள்ள தனிநபர் விவசாயிகள் மற்றும் மின் இணைப்பு இல்லாத பாசன வசதிக்கான சமுதாய கிணறு அமைத்துள்ள விவசாய குழுக்கள் தகுதியானவர்களாகவும், புதியதாக ஏற்படுத்தப்படும் பாசனத்திற்கான கிணறுகள் நிலநீர் பாதுகாப்பான குறுவட்ட பகுதிகளில் இருத்தல் வேண்டும். ஏற்கனவே உள்ள பாசன ஆதாரத்தில் டீசல் என்ஜின் பயன்படுத்தி வரும் பட்சத்தில் அதற்கு மாற்றாக இத்திட்டத்தின் கீழ் சூரிய சக்தியால் இயங்கும் பம்பு செட்டுகளை அமைத்துக் கொள்ளலாம். இத்திட்டத்தின் மூலம் சூரிய சக்தியால் இயங்கும் பம்பு செட்டுகள் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் பிரிவினை சார்ந்த சிறு குறு விவசாயிகளுக்கு 80% மானியத்தில் முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. மேலும் பொது பிரிவினை சார்ந்த சிறு குறு விவசாயிகள் மற்றும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் பிரிவினை சார்ந்த இதர விவசாயிகளுக்கு 70% மானியத்திலும் இதர விவசாயிகளுக்கு 60% மானியத்தில் வழங்கப்படுகிறது. மேலும் இத்திட்டம் தொடர்பாக முழு விவரங்களை பெற்று பயனடைய வேளாண்மை பொறியியல் துறையின் சேலம் மாவட்ட செயற் பொறியாளர் அலுவலகம் அல்லது வருவாய் கோட்ட அளவில் உள்ள சேலம், மேட்டூர், ஆத்தூர் மற்றும் சங்ககிரியில் செயல்படும் உதவி செயற்பொறியாளர் அலுவலகம் அல்லது வட்டார அளவில் உதவி பொறியாளர் அல்லது இளநிலை பொறியாளர்களை தொடர்பு கொண்டு பயன்பெறலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.